வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இந்தியா கூட்டணியின் கூட்டம் இன்றைக்கு மத்தியானம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, நேற்று வந்து சைனா உள்ளிட்ட நாடுகளை சேர்ந்த தூதர்கள் மட்டத்திலானவர்கள் போய் இன்றைக்கி நம்ம திரௌபதி முர்மு அவர்களை சந்தித்தாங்க. அவர்கள் சில அந்த அந்த நாட்டை பற்றிலாம் பேசுகிறாங்க. ஆனால் வெளிவராத விஷயம் என்னென்னா, ஜெய்சங்கர் அவர்களும் ஜனாதிபதி அவர்களை சந்தித்தார் அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்துட்டுருக்கு. குறிப்பாக நம்மளுடைய குடியரசுத் தலைவரை வைத்து பிஜேபி போடும் மெகா திட்டம். வெளியில் நிறைய அரசியல் புரசலாக வந்தது தான். பிஜேபி எந்த எல்லைக்கும் போகும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே ராம்நாத் கோவிந்தும் போன வாரம் ஒரு ரவுண்டு பேசியிருக்காரு. அப்படிங்கும்போது இது கொஞ்சம் சீரியஸ் விஷயமாக பார்க்கப்படுது. ஏற்கனவே காங்கிரஸ் உங்களுக்கு நம்ம யார் இவர் அபிஷேக் சிங்வி எல்லாமே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ், நீங்கள் வந்து தேர்தல் ஓட்டு எண்ணிக்கை நடந்துட்டு இருக்கும் போதே பிஜேபி ஜெயிச்சிருச்சு ஜெயிச்சிருச்சுன்னு சொல்லிடுவாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட போது தனிப்பெரும் கட்சியாக இன்றைக்கி பிஜேபி ஓரளவுக்கு வந்துருச்சுன்னா உடனடியாக ஆட்சி அமைக்க உரிமை கோர்றது, உடனே வந்து ஜனாதிபதி அதற்கான ஒப்புதல் தருவது, அதற்கு பிறகு இவர்கள் வந்து ஏன்னா ஆட்சி அமைக்கிறதுக்கு அவங்க கூப்பிட்டாங்கன்னா டைம் தருவாங்கல்ல, அந்த டைமை வைத்து ஏகப்பட்ட வேலைகள் இந்தியா முழுக்க ஏகப்பட்ட பேரங்கள். ஏன்னா அதுக்கு வந்து இன்றைக்கி இண்டிபெண்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிரோன்மணி அகாலி தளம் இருக்குது. இன்னும் குறிப்பாக ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கார். ஜெகன்மோகன் ரெட்டி இப்போ விசாரித்த வரைக்கும் அவர் பிஜேபிக்கு ஆதரவாக தான் போவார் காங்கிரஸை விட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஜு ஜனதா தளம், என்னங்க பிஜு ஜனதா ரொம்ப திட்டாங்களானே அப்படின்னு சொன்னால் கூட பிஜு ஜனதா தளத்திட்ட ஏன்னா பிஜேபி எந்த எல்லைக்கும் போகும், அதனால் அவங்க எந்த எல்லைக்கும் போய் அவங்கள உள்ளே கொண்டு வருவதற்கான வேலைகள். ஆனால் நம்ம விசாரித்த வரைக்கும் இல்லை நம்ம வந்து பார்க்கும்போது பிஜு ஜனதா தளமும் வி.கே. பாண்டியனும் கண்டிப்பாக பிஜேபிக்கு ஆதரவு தருவதற்கான வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு மோடி இதாயிட்டார். என்ன ஒன்று, ஆர்எஸ்எஸ் உள்ளே வந்து மோடி அவர்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆதரவு கோரலாம். பெரும் அளவுக்கான, அதாவது என்னென்னா ஒட்டுமொத்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் அந்த சக்திகள் முழுக்க இறங்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வரும்போது இன்றைக்கி அடுத்து என்ன நடக்கும்? இப்போ இந்தியா கூட்டணியினுடைய ஆலோசனை கூட்டம் தொடங்குவதற்கு முன்பே வரக்கூடிய தகவல் என்னென்னா, முக்கிய விஷயமே, அதாவது காலைல ஒரு 11 மணிக்கு வந்து நிலவரம் ஓரளவுக்கு தெரிய ஆரம்பித்த உடனே எல்லாரும் சேர்ந்து உட்காந்து நாங்கள் வந்து ஜனாதிபதியோட அப்பாயின்மெண்ட் அன்றைக்கி மாலைக்கே எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க அப்படின்னு கேட்டு உடனடியாக அன்றைக்கு மாலையே முடிவு பண்ணிடணும், டைமே வெட்டக்கூடாது அப்படிங்கிறத இந்தியா கூட்டணி ரொம்ப உறுதியாக இருக்காங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஒரு பக்கம் வழக்கறிஞர் டீம், அதாவது ஜெய்ராம் ரமேஷ் ஏற்கனவே முகுல் ரோஹித் வரைக்கும் பேசியிருக்காராம். இதில் ஏற்கனவே கபில் சிபல் மட்டும் இல்லாமல் கபில் சிபல், முகுல் ரோஹித், அபிஷேக் சிங்வி, ஒரு பெரிய வழக்கறிஞர் பட்டாளம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றத்தில் என்னென்ன பண்ணணும், ஏன்னா ஏதாவது ஒன்று நடந்தால் உடனடியாக உச்சநீதிமன்றம் போகணும், வேகமாக வழக்கை விசாரிக்கணுங்கிறதுக்காக அது ஒரு பக்கம் வேலைகள் பார்த்துட்ருக்கு. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் குடியரசுத் தலைவர் தனிப்பெரும்பான்மையுள்ள கட்சியை ஆட்சி அமைப்பாரா, இல்லை எங்ககிட்ட 300 சீட்டுக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பாங்களா? இப்படியான விவாதங்கள் பெருமளவு வந்துருச்சு. அப்போ வந்து குடியரசுத் தலைவர் பக்கம் உள்ள ஆப்ஷன் என்ன அப்படிங்கும்போது குடியரசுத் தலைவர் நினச்சா யாரை வேணால் கூப்பிடலாம். ஏற்கனவே ஒரு நடைமுறை என்னென்னா, இதே மாதிரி தான் மகாராஷ்டிராவில் வந்து நைட்டு வந்து எல்லாம் தூங்கிட்டு காலைல எழுந்துச்சு பார்த்தா பிஜேபி ஆட்சி அமைச்சது, பிட்னாவிஸ் முதலமைச்சர்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆட்சி கவுந்தது. அதனால் எந்த எல்லைக்கும் போவதற்கு இன்னைக்கு பிஜேபி தயார், இந்த வாய்ப்பை விட்டுறக்கூடாது. அப்போ மோடி, மோடி இல்லாமல், இந்த ரெண்டு ஆப்ஷன், மோடி, மோடி இல்லாமல். இது என்ன சிக்கல் வருதுன்னா, மோடி தான் பிரதமர் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு அவர்கள் பல வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் RSS காத்துட்டு இருக்குது. இந்த ரெண்டு பேரும் ஒன்றிணையாதது இன்னைக்கு இந்தியா கூட்டணிக்கு ஒரு பலம். நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, ஜனாதிபதி யார் பக்கம்னா ஜனாதிபதி கண்டிப்பாக மோடி அவர்கள் பக்கம் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. இதில் வந்து என்னென்னா, மோகன் பகவத் அவர்களை போய் நிதின் கட்கரி சந்தித்தது, அது ஒரு பெரிய லாபி போயிட்டு இருக்குது. வசுந்தராஜே சிந்தியா இவங்கெல்லாம் ஒரு தனி குரூப். அதாவது ஒன்றே ஒன்று என்னென்னா, ரெண்டு பேருக்கும் சண்டை. இப்போ இந்தியா கூட்டணிக்கு நல்லதும்பாங்கல்ல, அதனால் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுல இந்தியா கூட்டணிக்கு ஓரளவுக்கு நல்லது தான் ஒன்று. இன்னொன்று, இந்தியா கூட்டணி வந்து மக்களிடம், அதாவது என்னென்னா இவங்கெல்லாம் ஒன்றா இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் ஒன்றாகத்தான் இருக்கிறோம்னு இன்னைக்கு நடக்கிற கூட்டத்தில் விவாதிக்கப்படக்கூடிய முக்கிய விஷயம் என்னென்னா, ஏற்கனவே கெஜ்ரிவால் சொல்லிட்டார் போல இருக்குது. ஏன்னா கெஜ்ரிவால் 22 சீட்டுக்கு இதுதான் நிற்கிறார், அதனால் அவர் பெருசாக ஸ்கோர் பண்ண முடியாது. அகிலேஷ் ஒரு வாதத்தை வைப்பார். அதுக்கப்புறம் பார்த்தா மம்தா பானர்ஜியும் வந்து அவங்களுக்கும் தெரியும், அவங்க கண்டிப்பாக வந்து மினிஸ்டர்லாம் பங்கேற்க முடியாது, பிரதம அமைச்சர்லாம் ஆக முடியாது. இருக்கிற ஒரே ஆப்ஷன் காங்கிரஸ் தான். காங்கிரஸில் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம எதிர்பார்க்கறது அநேகமாக கார்கே தான் பிரதம வேட்பாளராக அறிவிக்கப்பட பெரும்பாலும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு தலித் தலைவர் ஒன்று, இன்னொன்று வந்து அரசியல் அனுபவம் மிக்கவர், இன்னொன்று வந்து காங்கிரஸுடைய பாரம்பரியமே காங்கிரஸ் வந்து ஒரு 150 சீட் ஜெயிக்கும். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், காங்கிரஸ் ஒருவேளை 200 220 போயிடுச்சுன்னா அப்போ மாற்றம் இருக்கும். அப்போ வந்து காங்கிரஸ்லேருந்தே குரல்கள் வந்துடும், இல்லை இல்லை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் மோடி அப்படிங்கிறவரெல்லாம் வந்து 10 வருஷம் இருந்துட்டார், அதனால் நீங்கள் ராகுல் வந்தால் தான் மக்கள்கிட்ட ஒரு பெரிய எழுச்சி இருக்கும் அப்படிங்கிறனால அவரை அழுத்தம் கொடுப்பார்கள். இப்போ நம்ம விசாரித்த வரைக்கும் ராகுல் இப்போது வரைக்கும் பிரதமர் அவருடைய எண்ணம்லாம் இல்லை. அவங்க என்ன கணக்கு போடுறாங்கன்னா, 150 சீட்டு நம்ம வந்தோம்னா கூட்டணி ஆட்சி இருக்கும்போது கார்கே இருக்கிறது தான் சரியாக இருக்கும், அதுதான் மாநிலம். ஏன்னா இப்போ மம்தா பானர்ஜியெல்லாம் வந்து மேனேஜ் பண்ணணும்னா வந்து இருக்கிறது. இன்னொன்று, கார்கே அப்படின்னா எல்லாரும் ஆதரவு கொடுப்பாங்க. இன்றைக்கி நம்ம கெஜ்ரிவால்லேருந்து எல்லாத்துக்கும் என்ன, பிரதமராக ஒருவேளை ராகுல் வந்துட்டா அவரை அகற்றுவது கடினம். என்னதான் இவங்களுக்குள்ள ஒன்று சேர்ந்தாலும், நேற்று என்ன சொன்னார் கெஜ்ரிவால், இல்லை இல்லை தேர்தலில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோம், மற்றபடி எங்களுக்கும் அவங்களுக்கும் நிறையா விஷயத்தில் மாறுபாடு இருக்குன்னு இப்பயே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. மம்தா ஒரு பக்கம் ஏற்கனவே ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, கம்யூனிஸ்ட்டுக்கு நீங்கள் ஏதாவது உள்ளே கொடுத்தீங்கன்னா நான் வந்து ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. அதனால் மம்தா இல்லாமல் அப்படின்னா நம்ம மறுபடியும் சொல்கிறோம், மம்தா இல்லாமல்னா கவர்மெண்ட் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் நம்பகமான தோழன் அப்படின்னா ரொம்ப காலமாக நம்ம பார்க்குறோம் திமுக பிரச்சனை இருக்காது, ஸ்டாலின் ஒன்றும் பிரச்சனைலாம் பண்ண மாட்டார். அது மாதிரி நம்பகமான தோழர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இன்னொரு ஒரு ரூட்லேயும் போயிட்டு இருக்காங்களாம். சரத்பவாரும் நம்ம மம்தாவும் ஏற்கனவே ஜெகன்மோகன்ட்ட ஒரு ரவுண்ட் பேசிட்டாங்க. சந்திரபாபு நாயுடும் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா சந்திரபாபு நாயுடு மேலே இந்தியா கூட்டணி வந்துருச்சுன்னா அதுக்கு ஆதரவு கொடுக்க ரொம்ப ரெடி ஆகிட்டார். ஏற்கனவே பாலகிருஷ்ணா அவங்க சம்பந்தி நடிகர், அவரை வச்சு ரேவந்த் ரெட்டிகிட்ட பேசிட்டார். அது ஒரு பக்கம். ஆனால் என்னென்னா பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் ஏற்கனவே ஒரு கட்சி வந்து பெரும்பான்மை, ஏன்னா சாயங்காலம் முடிவு தெரியறதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் கேட்க முடியாது, அது ஒரு சிக்கல் இருக்குது. இப்போ வந்து நாளைக்கு வந்து ரிசல்ட் வரும்போதே உங்களுக்கு வந்து முன்னணி வந்துடும். ஆனால் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்போ அந்த பத்திரம் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு லேட் ஆயிரும். அது முடிஞ்ச உடனே பாருங்கள், நாங்கள் இந்தியா கூட்டணி இவ்வளோ இடத்துல ஜெயிச்சிருக்கோம், எங்களுக்கு நாங்கள் எல்லாம் ஒன்றா இருக்கோங்கிறது லெட்ரு, அதுதான் முக்கியமாக. இப்போ ஒட்டு மொத்தமாக இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணுறது என்னென்னா, நாம் அந்த முன்னணி ஜெயிக்கும் போதே மொத்தமாக ஒரு லெட்டரில் நான் இந்தந்த கட்சியெல்லாம் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம், நாங்கள் கூட்டாக அமைச்சரை முதலமைச்சரை வந்து பிரதமரை தேர்ந்தெடுக்க போகிறோம், எங்களுக்கு ஆட்சி அமைக்க உரிமை கோரணும். என்ன ஒன்று முன்னாடி வந்து பிஜேபி கொடுத்துட்டாங்க, பிஜேபி முன்னணியில் வந்துருச்சு அப்படின்னு ஒருவேளை ஜனாதிபதி பண்ணால் அங்கே இருக்கக்கூடிய எம்பிக்கள், அந்த அங்கே கொஞ்ச நேரம் பிரச்சனையான எம்பிக்கள் இருக்காங்க, அவர்களை தங்க வைப்பதற்கு ஏற்கனவே தெரியும் டி.கே. சிவகுமார்லேருந்து ஏகப்பட்ட வேலை. டி.கே. சிவகுமார் நேற்று ஒரு விஷயத்தை சொல்கிறாரு, என்னையும் சித்தராமையாவையும் ஒழிக்கிறதுக்கு வந்து நரபலி கொடுத்து யாகம் நடத்தப்படுது அப்படின்னு. அது ஒரு பெரிய விஷயம் ஓடிட்டு இருக்குது. அப்போ டி.கே. சிவகுமார்கிட்ட அங்கே இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையான, அது நமக்கு ஆதரவளிக்க வெளியிலேருந்து ஆதரவளிக்கக்கூடிய எம்பிக்கள் இருக்காங்களே, அதில் குறிப்பாக அவங்க சொல்கிறது என்னென்னா ஜார்க்கண்ட், அதாவது ஜார்க்கண்டில் ஏற்கனவே போன தடவை காங்கிரஸ் ரொம்ப மோசமாக தோத்தாங்க, பிஜேபி 11 சீட்டு. இப்போ இருக்கக்கூடிய நிலவரப்படிக்கு ஜார்க்கண்டில் 2-3 வந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய எம்பிக்களை விலை பேச தயாராகிட்டாங்க. இப்படி விலை பேசுவதற்குன்னு நிறைய பேர் இருக்காங்க. அதேமாதிரி வந்து பீகாரில் ஒரு ரெண்டு தொகுதியில் வந்து சுயேட்சை ரொம்ப வலிமையாக தான் இருக்காங்க. அதேமாதிரி உத்தரப்பிரதேசத்தில் வந்து என்ன சிக்கல்னா அப்னாதெல்லாம் நிற்கிறாங்க. ஆனால் பெருசாக வரக்கூடிய ஒரு வேளை வந்துட்டா அவங்களையும் விட்டுறக்கூடாது. சிரோன்மணி அகாலிதளம் அவங்களுடைய மிகப்பெரிய இலக்காக இருக்குது. ஏன்னா அவங்க 2 சீட்டு வந்தாலும் அந்த 2 சீட்டையும் பிடிங்கணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஒரு எம்பி வந்தாலும் பிஜேபிக்கு ஒரு பெரிய கெயின் தான். எல்லாம் சுற்றி கித்தி கித்தி கணக்கு போட்டாலும் எவ்வளோ கணக்கு நீங்கள் போட்டாலும் மெஜாரிட்டி 2 பேருக்கும் கிடைக்காதுங்கிறது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலவரம். மறுபடியும் சொல்கிறோம், ஒரு பெரிய அலை அடிக்கலைன்னு இவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம நினைக்கிறோம் இல்லை இல்லை அந்த மாதிரி விஷயம் போகாதுங்கிறது தான் நம்மளோட எண்ணம். ஆனால் இராணுவ தளபதிக்கான எக்ஸ்டென்ஷனு, பிரதமர் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு எக்ஸ்டென்ஷனு, ஜனாதிபதி மாளிகைகளுக்கு இருக்கான அதிகாரி எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு கொடுக்கும்போது கடந்த காலத்தில் இதே மாதிரி இவங்க பண்ணியிருக்காங்க, தில்லுமுழு வேலை பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது இவர்கள் போட்ட ஜனாதிபதியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடந்த காலகட்டத்தில் ஜனாதிபதி மாளிகையில் பிரதமருடைய எல்லா திட்டங்களுக்கும் உடனே ஒப்புதல். ஜனாதிபதி வந்து நடுநிலை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் ஒரு கவர்னர் மாதிரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது. துரதிருஷ்டவசமான விஷயம்தான். மற்றபடி ஏன்னா வந்து நீங்கள் வந்து குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள் இருந்த போதும், KR Narayanan இருந்த போதும், ஜெயில் சிங் இருந்தபோது கூட அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஜனாதிபதிகள் இருக்கார்களான ஒரு பெரிய கேள்விக்குறி எழும்போது இன்னைக்கு பிஜேபியில் இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர்கள் பார்த்தது இல்லை இல்லை அது வந்து சைனா கீனா அவங்கெல்லாம் வந்தாங்க, அவங்களோட சேர்ந்து பார்க்குறாங்கன்னு சொல்லப்பட்டாலும் இது வேறு விதமான திட்டம்ங்கிறாங்க. ராம்நாத் கோவிந்த் போனது மேலும் வலுப்படுத்துது. ஏன்னா ஒரே நாடு ஒரே திட்டம் இந்த விஷயத்தில் வந்து ராம்நாத் கோவிந்த் தலைமையில் தான் குழுவே போட்டாங்க.
அப்போவே நிறைய பேர் சொன்னாங்க, என்னங்க ராம்நாத் கோவிந்த் வந்து இவங்க பிஜேபி ரொம்ப மோசமாக நடத்துகிறாங்க, ஏன் இவர் இவ்வளோ தூரம் ஒரு பதவிக்காக ஏன் இவர் இவ்வளோ தூரம் இறங்கி போகிறாருலாம் சொன்னாங்க. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே உணவு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பிஜேபி போய் அதற்கான குழு போட்டு அவர் தான் அவரும் போய் சந்திச்சிருக்காருங்கும் போது பிஜேபி எதையோ ஒன்று செய்ய நினைக்கிறாங்க. அவ்வளோ ஈஸியாக இவங்க பதவி விட்டு போக மாட்டாங்க. அப்படி பதவி விட்டு இவங்க போகணுன்னா இவங்க 150க்கு கீழே வந்து சிங்கிள் மெஜாரிட்டி இல்லாமல் ஆனால் தான் இவர்களை வந்து அடிக்க முடியும். சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி இவங்க வரலைன்னா உடனடியாக வேகமாக காய்கள் நடத்தப்படும். இன்னொன்று, உலக நாடுகள் எல்லாமே இதை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவ்வளவு ஈஸியாக வந்து இவங்க வந்து பண்ணிட முடியாது. ஏன்னா எல்லாருடைய ஆர்கனைசேஷனும் உங்கள் கையில் இருந்தாலும் என்னைக்கு இவங்க மார்ஜின் கம்மியாகுதோ, ஏன்னா 150 சீட்டு கம்மியாக வந்துட்டா இன்னொரு 100 சீட்டு கிடைக்காது. முதல்ல இவங்க 220 வந்தாலே 30 சீட் கிடைக்காத நிலைமை தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய. ஒரே ஒரு கை கொடுக்குறவர் ஜெகன்மோகன் ரெட்டி தான் நமக்கு தெரிஞ்சு இப்போது கண்ணுக்கு தெரியாது. சிரோன்மலைய காலத்திலும் கொடுப்பாங்களாங்கிற சந்தேகம். அந்த வகையில் ஜனாதிபதியை விட்டு மெகா ஒரு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அதை முறியடிப்பதற்காகத்தான் இன்னைக்கு இந்தியா கூட்டம். ஏன்னா இந்தியா கூட்டம் போட்ட உடனே எவ்வளவு அமைப்பு எல்லாம் இருக்குது. இன்னைக்கு மோடி அவர்கள்ட்ட இருந்து ஜனாதிபதி மாளிகையில் எல்லாத்துக்கும் தெரியும். அடுத்து நம்ம பண்ணலைன்னா இது வேற மாதிரி கான்ஸ்டியூஷன் பெரிய பிரச்சனை வந்துடும். ஜனாதிபதி வந்து வேற மாதிரி தவறு பண்ணுறாருங்கிற மாதிரி கொண்டு போயிடுவாங்க. உச்சநீதிமன்றத்தெல்லாம் கேஸ் போட்டு பெரிய பிரச்சனை ஆயிரும். அதனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரையும் எல்லா கண்களும் ஜனாதிபதி மாளிகையை நோக்கி தான் இருக்குது. ஜனாதிபதிக்கே ஒரு செக் வைக்கிறதற்கான வேலை தான் இன்றைக்கி அந்த இந்தியா கூட்டம். எப்படி பண்ணலாம், இதற்கு முன்பு நடைமுறை என்ன, கடந்த காலத்தில் பெரும்பான்மை இல்லாத போது எப்படி நடந்தது, இவ்வளோ விஷயங்களும் இன்றைக்கி முடிவு செய்யப்பட போகிறது. அதிகாரிகளை வைத்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணலாங்கிற பிஜேபி எண்ணத்தில் மண் தான் விழுங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.